அனைவருக்கும் வணக்கம். திமுக ஊடகம் என்ன பண்ணியிருக்காங்க? காளியம்மா திமுகவில் இணைஞ்சிட்டார். இடும்பாவனம் கார்த்தி செந்தில்நாதனுக்கு கெஞ்சினாரம்மா, எனக்கு திமுகவில் சேர்த்திக்கோங்க, திமுகவில் சேர்த்திக்கோங்க அப்படின்னு. சாட்டை துரைமுருகன் திருநெல்வேலியில் சீமான் ஜாதி பேரை சொல்லி பண்ணுறதுனால அடிக்க போனார் அப்படி. அது மட்டும் இல்லை, ஊடகம் நாம் தமிழர் கட்சியில் கொத்து கொத்தா கிளம்புறாங்க, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கிளம்புறாங்க. ஏன் திமுகவை எப்போ பார்த்தாலும் சீமான் விமர்சிக்கிறார் அப்படின்னு சில சொல்கிறார். ஏன் அப்பா காளியம்மாக்கா நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிக்குது, இடும்பாவனம் கார்த்திக் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிக்கிறார். அவர் சொல்லிட்டார், என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் தமிழில் தான் பயணிப்பேன். சாட்டை துரைமுருகன் யாரையும் வந்து தவறாக திருநெல்வேலியில் திட்டலை. இதை வந்து திமுக காரன் ஊடகம் அப்படி போட்டு எக்ஸ்ட்ரா நாம் தமிழர் கட்சி கொத்து கொத்தா விரியுது, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி நாலில் விரிவு ஏற்படும், பிரசல் ஏற்படும். டேய் இவனுங்க இந்த ஊடக உளவியலாளர்கள், இந்த திமுக ஐடி ஊடகம் பண்ணுற வேலையப்பா இதெல்லாம். அதனால் காளியம்மாக்காவும் போகல. நாம் தமிழர் கட்சியில் நேற்று கூட ஒரு மேடையில் பேசிட்டு தான் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறாங்க. திட்டவட்டமான முடிவு. சில மாமா பசங்க அப்படி போடுவாங்க, அதனால் தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்க்குற உறவுகள் எது நினைக்காதீங்க. காளியம்மா நாம் தமிழர் தான் பயணிக்கிறாங்க, சிறப்பாக பயணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் வேட்பாளராக அண்ணன் நியமிக்க போகிறாரு. அதே மாதிரி இடும்பாவனம் கார்த்திகண்ணா அன்னைக்கு பொது வலைதளத்திலேயே சொல்லிட்டாரு, எல்லா கட்சி மீட்டிங்கிலேயே கருத்து கணிப்பிலே சொல்லிட்டாரு, உயிருள்ள வரை நான் தமிழர் கட்சியில் தான் இருப்பேன்னு. சில மாமா பசங்க இது மாதிரி ட்ரெண்டு கிடைக்கல, ஏதோ நியூஸ் கிடைக்கலனா இது மாதிரி போட்டு விடுவாங்க. அதை நீங்கள் யாரும் தவறாக நினைக்காதீர்கள். நாம் தமிழர் கட்சி சீரு சிறப்பாக வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறது. அண்ணன் எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் கால் பதியாத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அதனால் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று சில மாமா பசங்க வேலை பார்க்குறாங்க. அதனால் இது பொய்யான செய் செய்தியெல்லாம் பரப்புகிறாங்க. அதை யாரும் நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். வெற்றி அடைவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். இந்த ஆர் எஸ் பாரதி திமுகவின் ஊடகத்தின் செயலாளர்னு சொல்லலாம், இல்லை கைகுலின்னு சொல்லலாம். இந்த கைகுலி என்ன பண்றாரு? நாம் தமிழர் கட்சி யூடியூப் மூலியமா வளர்ந்துட்டு இருக்குது, எப்படியாவது இதை மட்டம் தட்ட வேணும்னு ஒரு முப்பது யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்காங்க திமுக காரங்க. ஆரம்பிச்சு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுறது இதே வேலை தான். அதில் ஒரு முப்பது யூடியூப் சேனல் ஆரம்பித்து மாமா பசங்களை வச்சுக்கிட்டு எப்படியோ தமிழ் தேசியத்தை டவுன் ஆக்க வேணும், நாம் தமிழர் கட்சியை டவுன் ஆக்கணும். ஏண்டா நான் உங்களை பார்த்து கேட்குறேன், செந்தமிழ் சீமான் தூங்குறாரா இல்லையான்னு எனக்கு கேள்விக்குறியா இருக்கா இல்லை மக்களுக்கு இருக்கு. உடனே திருவள்ளூர்ல வீடு இடிப்புக்கு போயிட்டார், உடனே பரந்தூர் விமான நிலையத்துக்கு போயிட்டார், உடனே மதுரை விரிவாக்க விமான நிலையம் விரிவாக்கத்துக்கு போயிட்டார், உடனே கரூர்ல கோயில் நிலம் சுற்றியுள்ள பகுதியெல்லாம் இடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே மக்கள் கூப்பிட்றாங்கன்னு போயிட்டாரு, உடனே மீனவர் பிரச்சனை. இதே மாதிரி மலையை பல்லு போன கிழவி மாதிரி ஆக்கி வச்சிருக்கான், உடனே அங்கேயும் போயிட்டார். இது மாதிரி பல இடத்துல கால்படாத இடமே கிடையாது சீமானுடையது. தமிழ்நாட்டில் மக்களோடு போராட்டம், வேற யாரோடும் போராட்டம் இல்லை. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் சீமான். ம் ஏண்டா நாம் தமிழர் கட்சி எப்படியாவது மட்டம் தட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு நாம் தமிழர் கட்சி இல்லாம போயிருன்னு சில பேர் இதை பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த திராவிட ஊடகங்கள். இதுதான். அதனால் மத்தாததுக்கு இந்த தமிழக வெற்றி கழகமா அவரு கட்சி ஆரம்பிச்சாரு, மாநாடு போட்டாரு, எங்க போனார்னே தெரியல, எங்க போனார்னே தெரியல. திராவிட கொள்கை ஏற்றி ஏற்றி ஒரு திராவிட ஏற்கனவே மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு சூத்து புண்ணாக்கிட்டான். இன்னொரு திராவிடம் வரானம்மா விஜய் கூத்தாடி. என்னடா கால கொடுமைடா டே, இது எங்கள் நிலமடா, நாங்க இருக்கிறோம்டா தமிழர்கள், தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், நாங்க ஆட்சி செய்வோம். எங்க எங்க இருந்துடா வரீங்க நீங்களா? எங்க நிலத்துல வந்துட்டு நான் தான் ஆட்சி செய்வோம், நான் தான் ஆட்சி செய்வோன்னு இருக்கிறீங்களே. தெலுங்கானால போய் ஆந்திராவில் போய் தமிழன் போய் ஆட்சி செய்வானா விடுவானுங்களாடா? இங்கே இருக்கிற தமிழன் மான ரோசம் இல்லாத தமிழனா இருக்கிறான். ஆரியங்கிட்டையும் திராவிடங்கிட்டையும் கோட்டரும் கோழி பிரியாணி நூறு இரநூறு வாங்கி திங்கிறான். அதனால தான் இந்த வேலை வருது. எப்போவே தமிழர்களாக ஒன்றுபட்டு இந்த திராவிடர்களுக்கு ஒரு கணக்கு முடிச்சிருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை பெருசாக இருக்காது. சொல்லுங்க பார்க்கலாம்.
நல்ல புரிதல் வேண்டும். செந்தமிழ் சீமான் கால் பதியாத இடமே இல்லை. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு எல்லா பகுதியிலும் மக்களோடு நின்று போராடி கொண்டிருக்கிற இன்னைக்கு சீமான் நாம் தமிழர் கட்சி தான் இன்னைக்கு தமிழகத்தின் எதிர்கட்சி. ஓட்டுக்கு காசு கொடுக்கல, தனிச்சு தான் நிற்கிறாரு. தமிழ் இனத்தை அடமானம் வைக்கல, ஜாதி ஓட்டு தீட்டுங்கிறாரு, ஓட்டு போட்டா போடு இல்லைன்னா போடாட்டி போங்கிறாரு. யாரோட கூட்டணி சீமான்? மக்களோட கூட்டணி. தொல் திருமாவளவன் ஐயா, ராமதாஸ் ஐயா, நம்ம வைகோ ஐயா, இவங்கெல்லாம் என்ன யாரோட கூட்டணி? திமுகவோட கூட்டணி. சீமான் யாரோட கூட்டணி? மக்களோட கூட்டணி. ஏண்டா நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பொறாமை கொண்டு தமிழ் தேசியத்துக்கு இவ்வளவு வெறுப்பா கொட்டுறீங்களே, திமுக தனிச்சு நிக்க சொல்லு சீமான் நிக்கிற மாதிரி, இல்ல பிஜேபி தான் தனிச்சு நிக்க சொல்லு, இல்ல ஏடிஎம்கே தான் தனிச்சு நிக்க சொல்லு, இல்ல தொல் திருமாவளவன் ஐயாவுக்கு தனிச்சு நிக்க சொல்லு, இல்ல வைகோவுக்கு தனிச்சு நிக்க சொல்லு, இல்ல ராமதாஸ் ஐயாவுக்கு தனிச்சு நிக்க சொல்லு. ஒரு ஓட்டு வாங்க மாட்டேங்க, டெபாசிட் இழந்துருவீங்க. ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவ்வளோ பெரிய கஷ்டத்திலையும் அவ்வளோ பெரிய பிரச்சனையிலையும் எட்டு பர்சன்ட் வெற்றி அடைஞ்சது. யாரு கூடயும் கூட்டணி இல்லை, ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்கல, தனிச்சு தான் நிற்கிறார், யாரு கூடயும் கூட்டணி இல்லை. அவரு சீமான தமிழகத்தின் அரசியல் சாணிக்கனா, நீங்கள் அரசியல் சாணிக்கனா? விஜய் வரும்போது மேடையில பேரம் பேசுறாரு, யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம் வாங்க, நான் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன். திராவிட கொள்கை ஏந்து வர்றார். விஜய் யார்? ஹரி ஹைதராபாத்தை பூர்வீகமாக கொண்டு அவர் தாய் தந்தைகள் இங்கு சிங்கராக பிழைக்க வந்தவர்கள். ம் என்ன இது தமிழ்நாட்டு சாபக்கேடா? வேறு மாநிலத்துக்காரன் தான் தமிழ்நாட்டில் வந்து ஆள வேணுமா? இங்க தமிழங்களை ஆளக்கூடாதா? ம் கேட்டா திராவிட மாடல் அப்படிங்கிறீங்க. திராவிட மாடல்லாம் என்ன ஸ்டாலின் ஐயா அப்படின்னு கேட்டா சொல்ல தெரியல. இப் அதுதான் திராவிட மாடல்னு கேட்க வைக்கிறதுல அதுதான் திராவிட மாடல்ங்கிறீங்க. திராவிட மாடல் என்றால் என்ன சொல்லுங்க, சொல்ல தெரியல. தமிழர்களுக்கு எங்களுக்கு கேளுங்க, திராவிட மாடல் என்றால் என்ன? தமிழர்களை கொத்தடிமைகளாக வைத்துக்கொண்டு தமிழர் நிலத்தில் ஆட்சி செய்வதுதான் திராவிட மாடல் ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் திராவிடர்கள் என்று சொல்லாமல் நாங்கள் ஆந்திராவிலிருந்து தஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் என்று சொல்லாமல் திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆந்திராவிலிருந்து வந்தோம் என்று சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த திராவிடர்களுக்கு சொல்ல மாட்டார்கள். அது தெலுங்கு தெலுங்கு தமிழ் தேச கட்சியாமா, தெலுங்கு தமிழ் தேச கட்சியாமா, தமிழ் தெலுங்கு கட்சியாமா. என்னடா இது? டேய், எப்படா இப்படியெல்லாம் பேசுறீங்கடா? எங்க சொந்த தமிழ்நாட்டில் தமிழர் நாடு, மண்ணுக்காக மொழிக்காக மக்களுக்காக பாடுபட்ட நிறைய தலைவரெல்லாம் சிலை வைக்காம யார் யாரோ சிலையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கு. எங்கேந்திரா கிளம்பி இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியை தமிழ் தேசியத்தை விமர்சிப்பவன் கைகால் இழந்தவன், உடம்பில் ரத்தம் இல்லாதவன், இப்படின்னா சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சி பொறாமப்படுறியா? சீமானப்பா விமர்சிக்கிறியா? தூக்கு போட்டு சாவுங்கடா. நன்றி. தேசி நாம் தமிழர்.